டேய், இந்த கலவு நாட்டிலே போர்ப்படை தளபதி கருணாகா
ஓய் ஓய், ஆமா, ஸ்னேக் பாபு ஹெக்ஸ்மேன்.
வடிவேல நானு வடிவேலடா சின்ன பாபா வடிவேல நானு யாரா அவன்?
ஒரு பில்டப் தான், பில்டப்புங்க. மறுபடியும் சொல்ல.
கருணாகா
கருணாகம். எக்கோ எக்கோ வருது, எக்கோ வரும்.
எங்க வருது? எதிர்க்கு கருணாகவனை மேற்கொண்டு திரு சிறப்போடு வந்து வருகிறேன்.
ஆமா, ஏ ஆமாங்க, மன்னர் உங்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்.
வந்த நோக்கம் புறப்பட
மன்னர் வருகிறார். பேசிக் கொண்டிருக்கிறார், தளபதியார் வருகிறார்.
வாழ்க
அட போடா பிசாசு,
வாழ்க மக்கள், வளர்க நாடு. பரப்பர நீர் உயரம், நீர் உயரம் நெல் உயரம், நெல் உயரம் குடி உயரம், குடி உயரம் கோன் உயரம், கோன் உயர்ந்தால் கோமகார் உயர்மைக்க செல்வோம். நாடு நல்லவரே, மக்கள் மூன்று மாமன்னரே, தளபதி கருணாகத்தை மனதார வாழ்த்துக்கள்.
வாழ்க தளபதியாரே, வர வேண்டும்.
சீக்கிரம் நீ செத்து விடுவாயாக, நன்மையை சேர்த்து விடுவாயாக.
ஏண்டா பேசிக்கொண்டே இருக்கிறோம்.
இளவரசர் வருகிறார்.
வர்றா
அப்பா அம்மா, உங்கள் அன்பு மகன், ஆசை மகன், ஒப்பற்ற மகன், ஒரு ஒரு மகன் கதிரவனை இருவரும் மனதார வாழ்த்த வேண்டும்.
வாழ்க மகனே, வாழ்க, நலமோடு இருக்க வேண்டும்.
தளபதியார நீங்களும் வாழ்த்துங்க.
கலை வளரட்ட கலைவாணி துணை இருப்பாள்.
உன் கொலையை வளரட்டும், கலைவாணி துணை இருப்பார்.
தயாராவன் அயல்நாடு சென்று இளவரசர் தாயை திரும்ப இருக்கிறார்.
ஓ அதானே நாட்டிய கலை ஆட்சி எவ்வளவு?
அடக்க வேண்டியது.
ஏ சங்கி மங்கி சங்கி மங்கிடா, நாங்க எப்போதுமே கிளுங்கிடா.
ஆ
ஓஹோ, திரும்புடா, எந்த பக்கம் நான் நிக்கிறேன்? திரும்புடா. நல்லா
முன்ன போடா டேய்.
அடிச்சு கீழடா.
என்னாச்சா? நாத்தரா நாத்தாச்சிக்கு
என்னத்துக்கு எல்லாத்தையும் முழுசாலாம் சொல்ல மாட்டேன்.
என்ன பண்ணீங்க?
ஆ என்ன டான்ஸ் ஆடின குறுக்க வந்து நின்னா அதான் காலில் வச்சேன்.
என்னடா பண்ண? எது எங்க வச்ச?
கொஞ்சம் நவுறுனா பல்பு பீஸ் ஆயிருக்குண்டா.
ஆமாண்டா, சொல்ற ஆபரேட்டரை மாத்தி விட்டுருவான் உடனே.
அடாப்டர் லூஸ் ஆகுது போல இருக்குது.
கணேசனே லூசுடாது.
வந்த பிறகு ஆடா பரதநாட்டியம்.
ஆமா, பரதநாட்டியம்
இவன் ஆடியது
பரதநாட்டியம் ஆடுறா.
ஒரு கெத்து கெத்தா போனோம்.
ஏறால வெத்தா போனாலும் கெத்தா போனோம்.
ரைட்டு.
போகட்ட விடு. வந்த பெண்கள் வயசுக்கு
ஆடலோட பாடல் ஆட்சி எவ்வளவு?
போடே.
நீங்க வரைய வரையுங்களா?
வணக்கம் தளபதியாரே.
வாழ்க வாழ்க.
எல்லாரும் டேய் அப்படியே நாய் அயலர் மாதிரி அழியிறி அப்படியே வா.
ஏய் ஏய் இசுமால், இந்த மார்கழி மாசத்துல நாய் அலையிற மாரி அலையிறான்டா அப்படியே. ஐயா ஐயா, பொம்னாட்டிய பாத்தியா இல்லையா? அறுபது தானே அறுகட்ட தமிழ்நாட்டி. நம்மளும் நாலு அக்கத்தக்க சேர்ந்த போனோம் தானே.
நீங்க போயிருப்பீங்கடா, அந்த மாதிரி ஆள் தானீங்க.
பிறந்தோண்டா பிறந்தோண்டா கம்யூனிட்டி பிறந்தோண்டா. ஆ
பிறந்தோம்னா அதான் பிறந்தோம் தானே. அண்மையெல்லாம் தப்பா நினைக்கலாமா? வா ராஜா, கரெக்ட் விடுமா.
அக்கா தங்கச்சிக்கு நீங்க போவீங்க நீங்க. ஏய் ஏய் தாத்தாக்குன்னு மேல கை வைக்கிறேன்.
இருட்டு சொல்லுமா, சொல்லு.
ஐயே வணக்கம் தாத்தா.
ஆட்டி கோத்தா யார வந்து தாத்தான்றா? தாத்தா வேலைய பார்த்தா தான் தெரியும்.
என்ன வேலை?
மாவள மின்னேரத்துல பிடிக்கிற புடி வெடிகால வந்து இருக்கும்.
நல்லா பிடிப்பியா?
நல்லா காட்டுவியா?
ஐயா சீ சனி பிடிச்சவனே, கையை தானே சொன்னேன்.
என்ன நானும் கை தான் சொன்னேன்.
அப்படியா?
நெல்லறப்பாய் நெல்லறப்பாய்.
இல்ல கேமரா பாய், என் அக்கா ஒருத்தி வந்திருக்கா, என்ன திறக்க போறான்னு தெரியாது.
ஆ உங்க அக்கா வர வந்துக்கிறாளா?
சகில படமா எடுக்கிறாங்க. ஆமாயோ.
வணக்கம் சித்தப்பா.
இருபத்தி நாலு மணி நேரம் மூடாடவே அலையிறீங்க.
ஐயா ஐயா வணக்கம் ஐயா.
ஆ வணக்கம் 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 வணக்கம். அப்பா ஒரு ஐநூறு ரூபாய் சம்பளம் எடுத்துப்பா.
தரம்பா, அதிகமாக தரேன் உனக்கு.
என்ன மரியாதை வணக்கம் வச்சான் பார்.
ஐநூறுரூவா ஏற்றி கொடுவேன், நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா அவர் எடுத்துக்கின்னு அஞ்சு ரூபாய் என்கிட்ட கொடுப்பாரு.
டேய், தாராள பெருமையினுடைய தந்தை, வாரி வாரி வழங்கக்கூடியவர்.
அத்துக்குன்னு கைக்கு அத்துக்குன்னு கைக்கு சுண்ணாம்பு தர மாட்டாரு. முந்தா நேற்று முப்பது ரூபா வாங்கினாரு, இன்னும் கொடுக்காதுக்கிறாரு.
கம்மனி என்னடா?
சொல்லுமா.
வணக்கம் சித்தப்பா.
டேய், என்ன உன் போராட்டம்?
என்னடா டேய், நீ யாரு?
சும்மாதான் காவலுக்காரனை போய் சித்தப்பா சித்தப்பா.
ஒரு காவல்காரன், நான் யாரு? நாட்டு இளவரசன். உன்னை பார்த்து என்ன குப்புற சித்தப்பான மாட்டையா?
அந்த குழந்தை ஏதோ பேச வருது, கம்முனுக்குறீங்களா? அங்கண்ணா ஏ சொல்ல.
என்ன
ஏமா இந்நேரம் வரல நீயா சித்தப்பான்னு கூப்பிட்ட?
சொல்லு? ஆமா
என்னம்மா ஆம்பளை குரல மிமிக்கிறீ ஆம் பண்ற நீ?
இத பாருங்க தாத்தா, என் அக்காவை அப்படிலாம் சொல்லாதீங்க.
என்னம்மா? ஏன்
என் அக்காவுக்கு தொண்டை கட்டி இருக்கு.
இல்ல நாங்க அடி பி சுசீலா மாதிரி பாடுறோம்.
அம்மா தாயே, இவனுக்கு என்னம்மா கூலி கொடுப்பியே?
கண்ணு எதுக்கோ தெரியாமா? யார் என்ன தொழில் செய்யறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கூலி கொடுமா.
சோரி விடுவேன்.
ஏய் அதான் எங்க ஊர்னா என்ன?
ஏய்
என்னடி ஆத்தா எங்க வீட்டாட்டு வாங்கிட்டியா?
மான மரியாதை வாங்கிக்க விட. ஏய் ஏய் அடிப்படா.
என்னம்மா
ஏய் மேல கை வைக்கிறேன்.
டேய் டேய் டேய்
என்ன யாருக்கா?
அறிவில புத்தியிலோட உனக்கு.
ஏய்
ஏய் ஓய்யோ,
வாத்தா கிட்ட வந்து நான் கிஸ் அடிச்சிருவேன்.
என்னடி
ஏய் இங்கே நாடி வராங்க போ.
ஏய் என்னன்னு தான் கேக்குறேன்.
நான் என்ன திக்கிறான்?
ஆ என்ன யா
ஏய் அறிவில
ஏய் குடுத்தா குடுத்துமா போறாரு, ஒண்ணு வாங்கிக்கிடி.
நீ வாங்கிடி நாள் மொத்தம்.
ஏய் சண்டை போடாதீங்க, ஆளுக்கு ஒன்று தரேன் வாங்கடி.
மரியாதை கெடுத்துக்குவா.
டேய் டேய், யாருடா அவன்? ஒரு பெண்களை பார்த்தா எப்படி நினைக்கணும்?
என்ன
தாயாகவும் தங்கையாகவும் அக்காவும் நினைக்கணும்டா.
ஐயா தோக்குறாரு அவரு.
ஏ
பெண்களை பார்த்தா நீ தாயா தங்கச்சா அக்காவா தான் நினைப்பேன்.
அப்படிதான் நினைப்பேன்.
ஒரு பெண்ணை பார்த்தா நான் எப்படி நினைப்பேன் தெரியுமா?
எப்படி நினைப்பேன்?
என் பிள்ளைக்கு அம்மாவா நினைப்பேன்.
ஏய் யாரா
ஏய் சூப்பரா
பிள்ளைக்கு அம்மா நான் உனக்கு நான் பொண்டாட்டியாடாவா?
பிள்ளைக்கு அம்மானா யாரு?
பிள்ளைக்கு அம்மானா எனக்கு என்ன ஆகுது?
நான் உன் பொண்டாட்டியாடா நானு
பொண்டாட்டி ஆகுது.
பலார்னு குடுத்து போடுவேன்.
டேய் ஆத்திக்கா,
ஓ பொண்டாட்டி அண்ணியா
ஏய்
அப்படியே பசுமாடு மாரி நின்று கிடக்குது.
அத்துக்கா வேண்டாம். டேய் நீ.
யோ
மாமா போ போ எடுத்துக்குவா வா.
எடுத்துக்குவா
இதெல்லாம் விடங்கி எங்களை இந்த
ஆ
எடுத்துக்குவா.
பார் மரியாதை கெடு. ஏய் என்ன அடங்க அம்மா.
ஏய் என்ன அட உங்க அம்மானு கூட சொல்லி இப்ப மேல கை வச்சா என்ன போடுதியா?
ஏய் அறிவில ஒரு பொம்பளை பேசும்போது ஆம்பளை வந்து மேல கை வைக்கிறேன்.
ஆ போகல. ஐயோ நீங்களா லேடிஸா?
உன் மாதிரி டூப்ளிகேட்டா நாங்க?
ஆ
டேய் ஒரிஜினல்டா.
ஒரிஜினலையா? ஒரிஜினலு.
நீங்க ஒரிஜினலா டூப்ளிகேட்டானு மூணாவது வருஷம் பாத்துக்கு தானேங்கிற நானு.
இதுக்கு தாண்டா கொள்ள பையன் உன்னை வீட்டு பக்கம் சேகத்துல வாசப்புல தொடப்ப கட்ட போட்டு வந்துட்டே இருக்கும். மரியாதை கேட்டு பாத்துக்கிறேன்.
என்னடா
மாசமாகறாள் இவளை யார் கூட்டாத்து?
ஆண்டா
யார் காரணம்?
அதோ
ஆபரேட்டர் என்று கூறணும்.
இட்டு போய் எத்தி எத்தின பார்த்து பிரசவம் பார்த்தா இட்டுன்னு வந்துரு.
ஆ எத்தனை மாசமா? ஏழாம் மாசமா?
ஆ எட்ட
எட்டரையா?
யோ.
அறையில நிக்குது.
ஏ முக்கா கம்னு.